அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அன்பர்களே, தீர்ப்பு நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். முஸ்லிம்களுக்கு பயத்தையும் பதட்டத்தையும் ஒரு சேர கொடுக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாளை எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல அறிஞ்சுக்கிறதுல கொஞ்சம் ஆர்வமும் இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் தீர்ப்பு நாள். இந்த தீர்ப்பு நாளை குறித்து குரான் முழுவதும் செய்திகள் பரவி கிடக்கிறது. குரானுடைய நோக்கமே இறுதி நாளை மக்களுக்கு தெளிவாக எடுத்துரைத்து அந்த இறுதி நாள்ல நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு நோக்கமா இருக்கு. குரான் நம்மளை வழி நடத்துறது இறுதி நாளுக்கான பலன்களுக்குத்தான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை குரான் முழுவதும் படிக்கும் பொழுது நாம தெளிவாக தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. தீர்ப்பு நாள்னா என்ன, அது எப்படிப்பட்ட நாளா இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். தீர்ப்பு நாளை பொறுத்த வரைக்கும் இது முஸ்லிம்கள் ஒவ்வொரு முறையும் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த காரணத்துக்காகவே முஸ்லிம்கள் அந்த தொழுகையில அல்ஃபாத்தியா சூரா ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை தொழுகையில பதினேழு முறை தொழப்படுது. அந்த சூறால மொத்தமே ஏழு வசனங்கள் தான். அதுல நாலாவது வசனமே மாலிகி யௌமித்தீன் அப்படின்னு வரும், தீர்ப்பு நாளின் நீதிபதி அப்படின்னு. அப்போ தீர்ப்பு நாளின் நீதிபதி அப்படின்னு இறைவனை குறிக்கக்கூடிய அந்த இடத்துல இறைவனையும் கூடவே சேர்ந்து அந்த தீர்ப்பு நாளையும், அதாவது இந்த உலகத்துடைய அந்த முடிவுக்கு அப்புறம் வரக்கூடிய முதல் நாளையும் இந்த இடத்துல குறிக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப அறிஞ்சு தெரிஞ்சு ஓதக்கூடிய முஸ்லிம்களுக்கு இந்த தீர்ப்பு நாள் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த தீர்ப்பு நாளை நோக்கித்தான் குரான் நம்மை அழைக்கிறது. குரானுடைய மொத்த சாரமும் அதுவாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து பார்க்கிறோம். சரி, தீர்ப்பு நாள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அங்க என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்டதுதான். இறைவனுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் அடங்கி ஒடுங்கி நிற்கக்கூடிய அந்த ஒரு நாள்ல நம்மளுடைய வாழ்க்கை நெறி எப்படி இருந்தது, நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம எப்படி அமைச்சிருந்தோம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையை எடை போடப்பட்டு இறைவனை நம்பி இறைவனுடைய சொல் கேட்டு இறைவனுக்கு ஏற்றபடி இறைவனுடைய அறிவுரைகள் படி நடந்து கொண்ட மக்களுக்கு சொர்க்கமும், அதை புறக்கணித்த மக்களுக்கு நரகமுமாக அந்த இடத்துல தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது. அப்ப இந்த தீர்ப்பு நாள்ல இப்படி நடக்கிறதுக்கான காரணம் என்ன? இப்ப நான் இங்க உயிரோட இருக்கேன் இந்த பூமியில, இந்த நேரத்துல நான் சுதந்திரமா இருக்கிற மாதிரிதான் உணர்றேன். இந்த சூழ்நிலையில திடீர்னு ஒரு நாள்ல இறைவன் என்ன அப்படி டைட்டா பிடிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது குரானை நாம் தெளிவாக படிக்கும் பொழுதுதான் அந்த விஷயம் தெரிய வருகிறது. இந்த உலகம் ஒரு சோதனை களம். இந்த சோதனை களத்துல மனிதர்களும் ஜின்களும் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். மறைவான படைப்பினங்களான ஜின்களுக்கும் இந்த உலகம் சோதனையாகத்தான் இருக்கு, மனிதர்களுக்கும் சோதனையா தான் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இவர்கள் இருவரை தவிர்த்து மற்ற உயிரினங்கள் அனைத்தும் கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு வட்டத்துக்குள்ளதான் வாழ்ந்துகிட்டு இருக்கு.
அதை தாண்டி அதுங்களால அதோடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியாது. அப்ப அதுங்களுக்கு அது சோதனை களமே கிடையாது. ஆனா மனிதர்களுக்கு அப்படி இல்லை. மற்ற உயிரினங்களுக்கு ஐந்து அறிவு, நான்கு அறிவு கொடுக்கப்பட்ட உயிரினமும் இருக்கு, மூணு அறிவு கொடுக்கப்பட்ட உயிரினமும் இருக்கு. ஆனா மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ஆறு அறிவு. இந்த ஆறாவது அறிவு மனிதர்கள் எப்படி பயன்படுத்துறாங்க? இந்த ஆறாவது அறிவு என்ன செய்யுது அப்படின்னா, நன்மை தீமையை பிரித்து பார்க்கக்கூடிய அறிவு. இந்த நன்மை தீமையை பிரித்து பார்க்கக்கூடிய இந்த அறிவின் மூலம்தான் மனிதர்கள் தங்களுடைய தேவைகளுக்கான விஷயங்களை மட்டும் செய்து கொள்ளாமல் தன்னுடைய எதிர்கால சந்ததிகளுக்காகவும் பல விஷயங்களை செய்ய முடியுது. அவனுடைய சிந்தனை முன்னோக்கி நிற்கிறதுக்கான காரணம் இந்த ஆறாவது அறிவு தான். தொழில்நுட்பங்கள் மூலியமாக பூமியை தாண்டி இன்னைக்கு மனிதர்கள் போறாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஆறாவது அறிவு தான் முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. அப்ப அந்த ஆறாவது அறிவு மனிதர்களுக்கு முழுமையாக கொடுக்கப்பட்டு அதை அவர்கள் சரியா பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆறாவது அறிவு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதுக்கான உண்மையான காரணமே என்ன அப்படின்னா, எது சரி எது தப்பு அப்படின்னு நீ புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ரீதியில தான். இந்த அடிப்படையில தான் இறைவனின் தூதர்கள் ஆரம்பத்திலிருந்தே வந்துகிட்டே இருந்தாங்க, பல உபதேசங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க, வேதங்கள் இறைவன் புறத்துல இருந்து வாங்கி மனித குலத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா மனிதர்களுடைய அந்த ஆறாவது அறிவே அதை புறக்கணிக்குது. இந்த ஆறாவது அறிவு ஏன் கொடுக்கப்பட்டுச்சு? நன்மை தீமையை நீ சரியா புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற அடிப்படையில. அப்ப இந்த ஆறாவது அறிவை பயன்படுத்தி வந்த ஒரு தூதர் தானா, அவர் கொடுக்கறது உண்மையான இறை உபதேசங்கள் தானா, அப்ப இது வேதம் தானா அப்படின்னு சரியா பார்க்கணும். ஆனா இங்க என்னவா மாறுதுன்னா, வந்த தூதர்களுடைய பேச்சுக்கள் ரொம்ப பாரமா இருக்கு, தாங்க முடியல, தொல்லையா இருக்கு. வேதங்கள்ங்கிற பேர்ல ஏகப்பட்ட சட்டங்களை கொண்டு வராங்க. அந்த சட்டத்தை நாம பயன்படுத்துறோம், நம்ம வந்து அந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா வந்த தூதர்கள் வந்து நமக்கு தலைமையா மாறிடுறாங்க. நேற்று வரைக்கும் நம்ம கூட விளையாடிக்கிட்டு இருந்தவங்க, இல்ல நான் பார்த்து பிறந்த புள்ள இப்போ எனக்கு வந்து தலைமையா ஆகிறதா அப்படிங்கிற அந்த ஒரு பொறாமை இருக்கு பாருங்க. இது எல்லாம் ஆறாவது அறிவு மூலியமா வந்த விஷயம். அப்ப இதன் காரணமாக என்ன ஆகுது அப்படின்னா, இறைவன் நம்முடைய நன்மைக்காக கொடுத்த ஆறாவது அறிவை நாம துஷ்பிரயோகம் செய்யறதுனால, வரம்பு மீறி சிந்திக்கிறதுனால இறைவனுக்கு எதிராகவே நாம செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. அப்ப பல சமுதாயங்கள் இறை தூதரை புறக்கணித்து அவர்களை கொலை செய்து வேதங்களை கையாலேயே உடைத்து எரித்து நாசமாக்கின சமுதாயங்கள்லாம் உண்டு. அந்த சமுதாயங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டது. இறுதியாக வந்த இந்த குர்ஆன் அதே அடிப்படையிலேயே கொடுக்கப்பட்டது. இறுதி நாளை நோக்கியே நினைவுபடுத்துது. இந்த இறுதி நாள்ல நீங்கள் நல்ல பலனை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ற அந்த கருணையின் அடிப்படையில், இறைவன் ரொம்ப கருணையாளன்னு நம்ம சொல்றோம் இல்ல, ஒவ்வொரு தொழுகையிலையும் அர் ரஹ்மான் அர் ரஹீம்னு அப்படி படிச்சுட்டே போறோம் பாருங்க.
அதெல்லாம் என்ன அப்படின்னா இறைவனுடைய அளப்பெரும் கருணை. ஒவ்வொரு சமுதாயமும் தவறு செய்யும் போது பரவாயில்ல, அவங்க தப்பு செஞ்சாங்க, நம்ம இந்த சமுதாயத்தை பார்ப்போம். அவங்க தூதர்களை புறக்கணிக்கிறாங்க, பரவாயில்ல, இன்னொரு சமுதாயத்தை பார்ப்போம். இல்ல கூடுதலா ஒரு தூதரையே அவங்களுக்கு நம்ம அனுப்பிச்சு வைப்போம். இதுதான் இறைவனுடைய கருணை. அப்ப இந்த கருணையெல்லாம் புறக்கணித்து நாசம் செய்த மக்களுக்கு அடுத்தபடியாக இறுதியாக இறைவன் குரானை இறக்கி வைத்து, சரி முந்தைய சமுதாயங்கள் தப்பு பண்ணிட்டாங்க பாத்துக்கலாம், இந்த சமுதாயம் இந்த வேதத்தை கைவிட்டுறக்கூடாது, அதுக்கு முதல்ல இந்த வேதத்துடைய பாதுகாப்பை நாம நேரடியா கட்டுப்பாட்டுல எடுத்துப்போம் அப்படிங்கிற ரீதியில இந்த குரான் இறுதி காலம் வரைக்கும் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு வேதமாக இறைவனாலேயே பாதுகாப்பு பொறுப்பை ஏற்றுக்கொள்ளப்பட்டு இங்க கொடுக்கப்படுது. கொடுக்கப்பட்ட இந்த குரான் மனிதர்கள் பின்பற்ற தகுந்த எளிய முறையில வாழ தகுந்த ஒரு வேதமாக இருந்தாலும் இன்றைய பொருளாதார சூழ்நிலையில் குரானுடைய சட்டங்கள் நமக்கு ரொம்ப பாரமா தான் இருக்கு. அப்ப இவ்வளவு சோதனை இங்க வருது பாருங்க. அப்ப இந்த இடத்துல ஆறாவது அறிவு சரியா பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா நாம என்ன பண்ணுவோம்? இல்ல இந்த குரான் சரியான வேதம் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளலாம். குரான் என்ன சொல்லுது? பொதுவா சொல்லுவாங்கல்ல, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அதை குரான் சொல்லுது. அப்புறம் உன்னுடைய நிகர வருமானத்துல ஒரு ரெண்டரை சதவீதம் ஜக்காத்தாக மக்களுக்கு கொடுன்னு சொல்லுது. இது போக அந்த அஞ்சு வேளை தொழுகை அதிகமா என்ன ஒரு நாள்ல நீ நினைவு கூர்ந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் நீ என்னுடைய நினைப்புலயே இருப்ப, அப்பதான் நான் என்ன சொன்னேனோ அதை நீ செஞ்சுக்கிட்டே இருப்ப அப்படிங்கிற ரீதியில தான் இந்த விஷயங்கள் எல்லாமே கட்டமைக்கப்படுது. அப்போ மிகப்பெரிய ஒரு சோதனை களமான இந்த பூமியில் இருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்காக முழுமையாக இறைவனை மட்டுமே நாம் சார்ந்திருக்கக்கூடிய நிலையில் இறை கட்டளைகளோடு கூடிய குரான் தான் நமக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா துரதிருஷ்டவசமாக சோதனை களமான இந்த பூமியில ஆறாவது அறிவை நாம வந்து துஷ்பிரயோகமாக பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு நிலையில நாம என்ன பண்றோம்னா, இதுல படிச்சு நான் ஏன் நல்ல விஷயங்களை செய்யணும், எனக்கே அறிவு இருக்கு, என் மனசாட்சிக்கு தெரியும் நான் என்ன செய்யறேன்னு, அந்த அடிப்படையில தான் நான் செயல்படுவேன் அப்படின்னு நாம இங்க முடிவெடுக்கிறோம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம செய்யக்கூடிய விஷயங்கள் நல்லதாகவும் இருக்கலாம் அல்லது கெட்டதாகவும் இருக்கலாம். அந்த நேரத்துல நல்ல விஷயங்கள் நாம செய்யற மாதிரி தெரியலாம், ஆனா எதிர்காலத்துல சில விளைவுகளை உருவாக்கலாம். ஆனால் இறைவன் கொடுத்த வேதம் என்னென்னைக்குமான வேதம், இறுதி நாளுக்கான அந்த ஒரு வேதம், இறுதி நாள் வரைக்கும் நமக்கு வழிநடத்தக்கூடிய அந்த வேதம், அதுல எந்த இடத்துலையும் தவறு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆறாவது அறிவு கொடுக்கப்பட்ட அந்த மனிதன் எப்படி முடிவெடுக்கணும்? இந்த வேதத்தை நான் கையில எடுக்கிறேன், இந்த வேதத்துல இருக்கக்கூடிய உபதேசங்களையே நான் என்னுடைய வாழ்வியெல்லாம் மாத்தி கொள்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படையில நம்ம இந்த பக்கம் வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, நாம மட்டுமல்ல, இந்த உலகமே அமைதியும் சமாதானமும் நிறைஞ்சதாக இருக்கும். ஆனால் சோதனை களம்ங்கிறது என்ன? மனுஷனை சுதந்திரமா விடுறது, உன் இஷ்டம்பா, இது எடுத்துக்க இல்ல நிராகரிச்சிக்க அப்படிங்கிறது தான். ஆனா பெரும்பாலான மனிதர்கள் துரதிருஷ்டவசமாக நிராகரித்தபடியே இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்கிறோம். இப்ப தீர்ப்பு நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தீர்ப்பு நாளை நோக்கி பல தூதர்கள், குர்ஆன்ல சொல்லப்பட்ட அத்தனை தூதர்களும் தீர்ப்பு நாளை நோக்கி தான் எச்சரிக்கை பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நாள் வரும், ரொம்ப கடுமையான ஒரு நாளா இருக்கும், அந்த நாள்ல இருந்து நீங்க உங்களை காப்பாத்திக்கணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய கைகளாலேயே வரைந்ததை, உங்கள் கைகளாலேயே செய்ததை, உங்கள் கைகளாலேயே செதுக்கியதை இறைவனாக வணங்காதீர்கள். உங்களுடைய மன்னர்களையும் முன்னோர்களையும் இறைவனாக வணங்காதீர்கள் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய பேச்சுக்களாக இருந்தது, பிரச்சாரங்களாக இருந்தது. ஆனால் வழிமுறை வழிமுறையாக, தலைமுறை தலைமுறையாக இதையே பார்த்து வளர்ந்த மக்களால் இறை தூதர்களுடைய பிரச்சாரத்தை கொஞ்சமும் கேட்க முடியல, அவங்க அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப ஒவ்வொரு சமுதாயமும் அந்த நேரத்துல அழிக்கப்பட்டது. காரணம் என்னன்னா, அடுத்தடுத்த சந்ததிகளையும் இவர்கள் வந்து இப்படியே பெத்தெடுப்பாங்க, அப்போ பூமி முழுக்க குழப்பங்கள், அநியாயங்கள் ஏற்படும். இது போக அந்த குழந்தைகளும் இவர்களால நரகத்துக்கு போகக்கூடிய ஒரு நிலை உருவாகும் அப்படிங்கிறதுக்காக இறைவன் அந்தந்த சமுதாயத்தை அப்படியே அழித்து விட்டார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இறைவன் மிகவும் கருணையாளன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். இந்த தீர்ப்பு நாளை பொறுத்த வரைக்கும் பகுத்தறிவு கொண்டவர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள் அப்படின்னு தங்களையே அழைச்சு கொள்ளக்கூடிய அந்த மக்களுக்கு எவ்வளவு ரொம்பவும் நகைப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த காலம் மட்டுமல்ல, அந்த காலத்துல இருந்தே அது வேதத்திலேயே குரான்லயே வரக்கூடிய அந்த ஒரு விஷயத்த நீங்க பார்ப்பீங்க. என்ன அப்படின்னா, நம்ம மண்ணோடு மண்ணா மக்கி போனா கூட நம்ம வந்து மீண்டும் உயிர் பெற்று எழுப்பப்படுவோமா என்று அவர்கள் கேட்கிறார்கள் அப்படின்னு. உண்மையிலேயே இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட மட்டும் இல்ல, அதற்கு முந்தின அத்தனை தூதர்கள் கிட்டயுமே அந்தந்த சமுதாய மக்கள் அப்படித்தான் கேட்டாங்க. இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிட்ட கூட அவருடைய சமுதாய மக்கள் அதை தான் கேட்டாங்க. எப்படி நாங்க செத்து மண்ணோட மண்ணா மக்கி போயிடுவோம், அதுக்கப்புறம் நாம வந்து ஒரு நாளுக்கு திடீர்னு எழுப்பப்படுவோமா அப்படின்னு வந்து கேட்டாங்க. நூஹ் அவர்கள் ஆமா அப்படின்னு சொல்லும் போது அந்த மக்கள் சிரிச்சாங்க. அது அவங்களுக்கு ஒரு கேலியை பண்றக்கூடிய ஒரு நிலையில தான் அந்த தீர்ப்பு நாள் பார்க்கப்பட்டது. இன்னைக்கும் அப்படிதான் பார்க்கப்படுகிறது, இதை ஏற்றுக்கொள்ளாத மக்களால். ஆனா தீர்ப்பு நாளுங்கிறது உண்மையிலேயே ரொம்பவும் பாரமான ஒரு விஷயம். அந்த தீர்ப்பு நாளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பார்க்கக்கூடியது, நம்ம செய்யக்கூடியது, நம்ம சிந்திக்கக்கூடியது, நம்ம படிக்கக்கூடியது, நம்ம கேள்விப்படக்கூடியது, இது எல்லாமே பதிவு செய்யப்படுது இரண்டு வானவர்களால. ஒரு சின்ன விஷயம் கூட மிஸ் ஆகாது. நம்ம வெளியே எல்லார்கிட்டையும் நல்லபடியா பேசிக்கிட்டு இருப்போம், ஆனா மனசுக்குள்ள நாம எப்படி இருக்கோங்கிறது நமக்கு மட்டும் தான் தெரியும்.
யாரும் இல்லாத தனிமையில நாம எப்படிப்பட்ட நிலையில இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் உடன் இருப்பவர்கள் அதை பதிவு செய்கிறார்கள். அந்த தீர்ப்பு நாள்ல பொறுத்த வரைக்கும் எதுவுமே அங்க மறைக்கப்படாது. எல்லாரும் முன்னாடியும் இது எல்லாமே வெட்ட வெளிச்சமாக்கப்படுங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கிறோம். ஒரு சின்ன விஷயம் கூட விடுபடாது. நான் வந்து போற போக்குல இந்த ஒரு விஷயத்தை செஞ்சேன், இது கூடவா கணக்குல வரும்? ஆமா வரும். ஏன்னா குர்ஆன் வசனம் அதுவும் சொல்லுது, ஒரு அணுவை விட சிறியதாக இருந்தாலும் ஒரு அணுவை விட பெரியதாக இருந்தாலும், அதாவது நம்மளுடைய செயல்கள், என் இறைவன் அதையும் வெளியில் கொண்டு வருவான் அப்படின்னு சொல்லுது. அப்ப மனிதர்களுடைய செயல்களை பொறுத்த வரைக்கும் நொடிக்கு நொடி அதை விட குறைவான அந்த மணித்துளியை கூட இறைவன் நம்மளுடைய வாழ்க்கையை பதிவு செய்து கொண்டிருக்கிறான். வானவர்களை அவர் அதுக்காகத்தான் நியமிச்சிருக்கான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த தெளிவாகவே உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்ப அந்த தீர்ப்பு நாளை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்டதாக இருக்கு அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த தீர்ப்பு நாளை நோக்கி மனித சமுதாயம் நெருங்கிக்கிட்டே இருக்கும் பொழுது மனிதர்கள் பெரிய அளவுல வழி தவறுவாங்க. அப்படி தவறக்கூடாதுங்கிறதுக்காக இறைவனுடைய கருணை எப்படி இருக்குதுன்னா, இறை தூதர்கள் இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக பல அடையாளங்கள் வெளிப்படுத்தப்படுகிறது. இறுதி நாள் நெருங்கும் பொழுது இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அதுல இருந்து நீங்க உங்களை பாதுகாப்பு தேடிக்கோங்க, நீங்க தெரிஞ்சுக்கோங்க இறுதி நாளை நோக்கி நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. உதாரணத்துக்கு இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இறுதி நாளை நோக்கி நாம நெருங்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, ஹலாலான விஷயங்கள்லாம் ஹராம் ஆயிரும், ஹராமான விஷயங்கள்லாம் ஹலால் ஆயிரும் அப்படின்னு இறை தூதர் அவர்கள் சொல்றாங்க. உதாரணத்துக்கு குறிப்பிட்ட வயது வரைக்கும் நீ திருமணமே செய்யக்கூடாதுங்கிறது சட்டமா மாறிடும். ஆனா என்னுடைய கண்ணியத்தை காப்பாத்தி கொள்றதுக்கு நான் எப்படியாவது திருமணம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அது சட்ட விரோதமாகி நீங்க வந்து கைது செய்யப்படக்கூடிய நிலையில போவீங்க. அதே சமயம் நீங்க விபச்சாரம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய விருப்பத்துக்கு உட்பட்ட அது உரிமையெல்லாம் வந்துடும், அது ரைட் ஆக்டா மாறிடுது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்க கண்ணியமான முறையில திருமணம் செய்யறதுக்கு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருப்பாங்க உலக நாடுகள் முழுக்க. சில முஸ்லீம் நாடுகளை தவிர்த்து, இன்னும் சில முஸ்லீம் அல்லாத நாடுகளை தவிர்த்து, நாகரிகமான வாழ்க்கையை நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுகள் எல்லாத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு வயது வரம்பு வச்சிருப்பாங்க. கூடவே சேர்த்து ஒரு திருமணம் தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த சட்டங்கள் வந்து நெருக்கடியை உண்டாக்கி இருக்கும். நீங்க என்ன காரணம் சொன்னாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆனா இந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய சட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்க வந்து பதினெட்டு வயசை தாண்டிட்டீங்க, இப்ப நீங்க வந்து மேஜர் ஆயிட்டீங்க, நீங்க தாராளமா உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் உறவு கொள்ளலாம். இப்ப நம்ம நாட்டு சட்டம் கூட நீங்க பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு இருபத்தி ஒரு வயசு இருந்தா திருமணம் செய்யலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பெண்களுக்கும் அதே வயசு தான், இருபத்தி ஒரு வயசுக்கு மேலதான் திருமணம் செய்யணும். ஆனா இவர்கள் தங்களுடைய கண்ணியத்தை காப்பாற்றி கொள்றதுக்கு எப்படியாவது ஒரு திருமணம் செய்ய முடியாதா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. அது சட்டவிரோதமாய் கைது செய்யப்படலாம். அதுவும் ஆண்களை தான் கைது செய்வாங்கங்கிறது வேற விஷயம். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய அந்த உடலுறவு கொள்ளணுங்கிற அந்த ஒரு தாகம் அதிகமா இருந்தது அப்படின்னு சொன்னா தாராளமா நீங்க உங்களுடைய விருப்பப்படி விபச்சாரம் செய்து கொள்ளலாம். இது வந்து சட்டவிரோதத்துல வராது.
விபச்சாரத்துக்கு அனுமதி, திருமணத்துக்கு தடை. இப்ப இறை தூதர் எப்படி சொல்றாரு பாருங்க, ஹலாலான விஷயங்கள் எல்லாமே ஹராம் ஆயிரும், ஹராமான விஷயங்கள் எல்லாமே ஹலால் ஆயிரும். ஒருத்தன் வந்து போதை மருந்தை உருவாக்குறான், சாராயம் காய்ச்சறதா இருக்கலாம் அல்லது கஞ்சா அந்த ஒரு உற்பத்தியா இருக்கலாம். இது எல்லாமே அரசாங்கம் தடுக்கணும். ஆனா இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அரசாங்கமே போதைப் பொருட்களை அவங்களே கான்ட்ராக்ட் எடுத்து அவங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டுல வச்சு எல்லாருக்கும் அவங்கள விற்கக்கூடிய ஒரு அவல நிலைக்கு நாம போயிருக்கோம். இப்ப இறை தூதர் என்ன சொல்றாரு? ஹலால் ஹராம் ஆகும், ஹராம் ஹலால் ஆகுங்கிறாரு. அப்ப எந்த அளவுக்கு பொருத்தமா வருது பாருங்க. அப்ப இறுதி நாளை நோக்கி இந்த உலகம் நகர தொடங்கிருச்சு அப்படின்னு சொன்னா இந்த இதெல்லாம் அடையாளம், நீங்க சரியா பாருங்க அப்படின்னு நமக்கு மார்க்கம் சொல்லுது. ஏன் இதை சொல்லுது அப்படின்னா, இறைவனுடைய கருணை, நீ உஷாரா இருந்துக்கோ, இப்படி எல்லாம் உலகம் போகும் பொழுது நீ தெரிஞ்சுக்க தீர்ப்பு நாள் பக்கத்துல இருக்கு அப்படின்னு. அப்ப என்னை அஞ்சி கொண்டு நான் சொல்லக்கூடிய அந்த வாழ்வியலை நீ ஃபாலோ பண்ணு அப்படிங்கிறது தான் அங்க சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி இந்த பெண்கள் விவகாரம், இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இறுதி நாளை நோக்கி உலகம் நெருங்கும் பொழுது பெண்களை மையப்படுத்தித்தான் ஃபித்னாவே நிகழும், குழப்பங்களே உண்டாக்கப்படும் அப்படிங்கிறது தான் விஷயம். பெண்கள் பாதுகாப்பு சட்டம் சொல்லவே தேவையில்லை. ஒட்டுமொத்தமா பெண்கள் பாதுகாப்பு சட்டம்ங்கிறது ஆண்களுடைய வாழ்க்கையே இன்னைக்கு கேள்விக்குறியா மாத்தி அவர்கள் சார்ந்த குடும்பங்களே இன்னைக்கு கஷ்டப்படக்கூடிய அளவுக்கு போயிருக்கு. இத பெண்கள் விரும்புறாங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது போக அந்த பெண்கள் தங்களுடைய வெட்க உணர்வையே இழந்து போய் உரிமை உரிமைன்னு சொல்லி அவங்க நாகரீக வாழ்க்கையை வாழ்றதா நினைச்சு தங்களையே நிர்வாணப்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை. அதாவது ஆடை அணிந்தும் நிர்வாணமாக பெண்கள் இருப்பார்கள் அப்படின்னு இறைத்தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம். பெண்கள் இன்னைக்கு அணியக்கூடிய ஆடைகள், அவர்கள் அந்த அரை நிர்வாணமா இருக்கிறாங்க, அது அவங்களுக்கு தெரியல. அவங்க வயசு கிட்டத்தட்ட ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு, இன்னைக்கு புருஷனோட முப்பத்தி அஞ்சு வயசு பெண்கள் போயிட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய உடை எந்த அளவுக்கு குறைவா இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அரை நிர்வாணம் முக்கால் நிர்வாணமா தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனா நீங்க அவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா, இல்ல நான் ட்ரெஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப இறை தூதர் சொல்றாருல்ல, அவர்கள் ஆடை அணிந்திருப்பார்கள் என்றாலும் அவர்கள் நிர்வாணமாகவே காட்சி அளிப்பார்கள்னு. அப்ப எவ்வளவு கரெக்டா வந்து நிக்குது பாருங்க. சம்பந்தப்பட்ட பெண்கள் கிட்ட போனீங்கன்னா என் உடை என் உரிமை, நான் ட்ரெஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இறைத்தூதர் சொல்றாரு, நீங்க ஆடை அணிஞ்சிருப்பீங்க ஆனா நிர்வாணமா தான் இருப்பீங்க அப்படிங்கிறாரு. அப்ப கரெக்டா செட் ஆகுதா? அப்ப இது மாதிரியான விஷயங்கள்லாம் இங்க நமக்கு ஏன் சொல்லப்படுது அப்படின்னா, அந்த தீர்ப்பு நாள்ங்கிறது ரொம்ப ரொம்ப பாரமான ஒரு நாள். அந்த நாளை நோக்கி உலகம் நகர தொடங்கிருச்சு, நெருங்க தொடங்கிருச்சு அப்படின்னா இப்படியெல்லாம் நடக்கும். நீங்க உஷாராயிக்கோங்க, நான் சொன்ன வாழ்வியலை கையில புடிச்சுக்கோங்க, அதுபடியே நீங்க வாழுங்க, உங்களுக்கு எந்த சிரமமும் இருக்காது அப்படின்னு இறைவன் நமக்கு இந்த குரானை கொடுத்திருக்கிறான். இது போக பல விஷயங்கள் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கு இறை தூதர் நமக்கு எச்சரிச்ச விஷயங்கள். இதுல அந்த தீர்ப்பு நாளை நோக்கி நம்ம வந்து நகர்றோம். இந்த அடையாளங்கள்லாம் இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால சொல்லப்பட்டிருக்கு, எல்லாம் சரிதான்.
அந்த தீர்ப்பு நாள் எப்படி நிகழும், அன்னைக்கு என்ன நடக்கும், அந்த உலகம் எப்படி அழியும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது குரான்ல பல இடங்கள்ல இறைவன் சொல்றதை பார்க்கிறோம். நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழும், அந்த நட்சத்திரங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு மோதி கொள்ளும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வரக்கூடிய வசனங்களை நம்ம வந்து பார்க்கிறோம். வானம் வந்து அப்படியே பிளந்துரும், அந்த ரோஜா அந்த கலர்ல அந்த எண்ணெய்கள் ஊற்றும், அதாவது அந்த நெருப்பு குழம்புகள் வந்து வரும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எல்லாம் சொல்றத நம்ம வந்து பார்க்கிறோம். சரி, பர்டிகுலரா இந்த பூமி எப்படி அழிக்கப்படும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக நமக்கு கிடைத்த இந்த குரான் மிக அழகாக நமக்கு சொல்லி காட்டுது. எழுபத்தி அஞ்சாவது அத்தியாயம் அல் கியாமா, அதாவது இறுதி நாள். அந்த அத்தியாயத்துல ஏழாவது வசனத்துல இருந்து பனிரெண்டாவது வசனம் வரைக்குமான விஷயங்கள் எவ்வளவு பெரிய விஷயம் உள்ள அடங்கியிருக்கு பாருங்க. எப்படி இந்த உலகம் முடிவுக்கு வரும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அவ்வளவு தெளிவா இருக்கும். பார்வை நிலை குத்தும் பொழுது, சந்திரனுக்கு கிரகணம் ஏற்படும் பொழுது, சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்க்கப்படும் பொழுது வெருண்டு ஓடும் இடம் எங்கே என்று அந்த நாளில் மனிதன் கேட்பான். அவ்வாறில்லை, தப்பிக்கும் இடமும் இல்லை. அந்த நாளில் உமது இறைவனிடமே தங்குமிடம் இருக்கும். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு புரியுதா? பார்வை நிலை குத்தும் பொழுது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த உலக முடிவுக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த வைப்ரேஷன்ல பயத்தோட மனிதர்கள் பார்க்கக்கூடிய அந்த பார்வை, அந்த நேரத்துல அன்னைக்கு சந்திர கிரகணமாக இருக்கும் அப்படின்னு குர்ஆன் வசனம் சொல்லுது. சந்திர கிரகணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கிரகணம் ஏன் ஏற்படுதுங்கிறது இன்னைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதாவது கிரகத்தை கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. இதுல சூரிய கிரகணம்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேரா சந்திக்கக்கூடியதுதான் சூரிய கிரகணம். பூமி வந்து வெளியில போயிடும், கொஞ்சம் தூரத்துல இருக்கும், நடுவுல நிக்காது. ஆனா சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி இருக்கும். இதுதான் சந்திர கிரகணத்தின் போது நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்ப இந்த இடத்துல குர்ஆன் என்ன சொல்லுது பாருங்க. சந்திரனுக்கு கிரகணம் ஏற்படும் பொழுது சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்க்கப்படும். அதாவது அந்த சந்திர கிரகணம் நடக்கும் பொழுது சூரியனும் சந்திரனும் ஒண்ணுக்கு ஒண்ணு மோதும் அப்படின்னு சொல்லுது. அப்ப இடையில இருக்கக்கூடிய பூமியுடைய நிலை என்னவாகும்? இப்ப புரியுதா உங்களுக்கு? சூரா அல் கியாமால ரொம்ப தெளிவா இருக்கக்கூடிய வசனம் அது. அப்ப சூரியனும் சந்திரனும் அந்த சந்திர கிரகணம் அன்னைக்கு ஒன்றோடு ஒன்று மோதி நொறுங்கும். அப்ப இடையில இருக்கக்கூடிய பூமி சுக்குநூறு ஆகுங்கிறது தான் அந்த செய்தி நமக்கு சொல்லுகிறது. அதனாலதான் அந்த வசனத்துடைய அந்த தொடர்ச்சி எப்படி வருது பாருங்க.
தப்பித்து செல்லும் இடம் எங்கே என்று மனிதன் கேட்பான். மிக நிச்சயமாக இல்லை, அன்று நம்மிடமே உங்களுடைய மீளுதல் இருக்கிறது அப்படின்னு வருது அந்த குர்ஆன் வசனம். அப்ப இது மாதிரியான நிகழ்வு நிகழ தொடங்கும் பொழுது, ஒரு பயங்கரமான வைப்ரேஷன் ஆரம்பிக்கும் பொழுதே மனிதர்களுக்கு தெரிஞ்சிடும் ஏதோ ஒண்ணு பெருசா நடக்க போகுது, தப்பிக்க முடியாது அப்படின்னு. அப்ப சூரியனும் சந்திரனும் நம் பூமியை நோக்கி வரும் பொழுது வானத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்ப நட்சத்திரங்கள்லாம் நம்ம முன்னாடி வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு மோதக்கூடிய காட்சிகள், அந்த பிரம்மாண்ட காட்சிகளை பார்க்கும் பொழுது மனநல பாதிப்புகள்லாம் கூட வரும். எந்த அளவுக்கு வரும் அப்படின்னு சொன்னா, பாலூட்டி கொண்டிருக்கும் தாய் தன்னுடைய குழந்தையை மறந்து விடுவாள், கர்ப்பவதி தன்னுடைய அந்த சிசுவை ஈன்று விடுவாள் அப்படின்னு வருது. அந்த அந்த நேரத்துல அவங்களுக்கு வந்து தெளிவா தெரியுது, ஓ இதுதான் தீர்ப்பு நாள், தூதர்கள் எச்சரிச்சுட்டு வந்த விஷயம் இதுதான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு தெளிவாக தெரியும். கர்ப்பவதியாக இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய அந்த சிசுவை ஈன்று விடுவார்கள் அப்படின்னா அபாஷன் ஆகும்னு அர்த்தம். நீ எந்த நிலையில கர்ப்பமாக இருந்தாலும், அது ரெண்டு மாசமா இருக்கட்டும், ஆறு மாசமா இருக்கட்டும், எட்டு மாசமாக இருக்கட்டும், அந்த பயத்திலேயே உனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். இது போக ஒரு மிகப்பெரிய திகிலுக்கு உள்ளாகக்கூடிய மனிதர்களுடைய பல பேருடைய அந்த தலைமுடிய உடனே நரைச்சிரும். தலைமுடி அதிகமாக சீக்கிரமா நரைக்கிறதுக்கு காரணம் இன்னைக்கு விஞ்ஞானமே சொல்லுது கவலைகள் அப்படின்னு. அப்படிப்பட்ட அந்த கவலைகள் சின்ன குழந்தைகளுக்கு கூட அந்த திகிலை ஏற்படுத்தும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு கூட அந்த நரைமுடி வந்துரும் அப்படின்னு குரான்ல தெளிவா இறைவன் சொல்றத நம்ம வந்து பாக்குறோம். அப்ப அந்த தீர்ப்பு நாள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம வந்து திரும்ப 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 குரான்ல பார்க்கும் பொழுது பர்டிகுலரா ஒரு வசனத்துல இருந்து தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிறது இல்ல. நீங்க திருப்பக்கூடிய ஒவ்வொரு பக்கத்திலையும் ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் ஒவ்வொரு வசனத்துக்குள்ளேயும் மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த கியாமா அப்படின்னு சொல்லக்கூடிய இறுதி நாள், தீர்ப்பு நாள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அந்த நாளில் மனிதன் முற்படுத்தியது பற்றியும் பிற்படுத்தியது பற்றியும் அறிவிக்கப்படுவான். மாறாக மனிதன் சமாதானங்களை கூறிய போதும் தன்னை பற்றி நன்கு தெரிந்தவனாக இருக்கிறான். இதுதான் ரொம்ப முன் நுணுக்கமான ஒரு விஷயம். அதனால மனுஷன் தான் செய்த செயல்களை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்குவான். சில விஷயங்கள் சரி அப்புறம் பார்க்கலாம், நல்ல விஷயம்தான், இறைவனுக்காக செய்யறோம், சரி இருக்கட்டும் அதை அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு ஒதுக்கி வைக்கிறான் பாருங்க. இல்ல அந்த தொழுகையாவே இருக்கட்டுமே, அந்த தொழுகையை நம்ம அப்புறம் தொழுதுக்கலாம், கலாவா தொழுதுக்கலாம், என்ன பண்றது, அது நம்மளுக்கு டைம் இல்லை, வேலை தான் நமக்கு ரொம்ப முக்கியம், பங்க்சுவாலிட்டிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம், யாரும் நம்மளை குறை சொல்லக்கூடாது அப்படின்னு எல்லாம் இந்த உலகத்துல வாழ்ந்த அந்த மனிதனுடைய செயல்கள் அன்னைக்கு வெளிப்படுத்தப்படும். வெளிப்படுத்தப்பட்டதுக்கு அப்புறம் மாறாக மனிதன் சமாதானங்களை கூறிய போதும் தன்னை பற்றி நன்கு தெரிந்தவனாக இருக்கிறான். அந்த இடத்துல சமாதானங்கள் சொல்றதுக்கு முயற்சி பண்ணுவான் இறைவன் புறத்துல.
இறைவா நான் ஏன் அதை தவிர்த்தேன் அப்படின்னா அந்த நேரத்துல அப்படின்னு என்னென்னவோ சாக்கு சொல்லுவான். ஆனா அந்த நுணுக்கமான விஷயத்த சொல்லுது பாருங்க குர்ஆன். தன்னை பற்றி நன்கு தெரிந்தவனாக அவன் இருக்கிறான். அவன் பொய் தான் சொல்றாங்கிறது அவனுக்கு தெரியும். உண்மையில இவன் தொழுகையை விட்டதுக்கு காரணம் இவங்களுடைய மேனேஜரோ சூப்பர்வைசரோ அல்லது அந்த நாட்டுடைய அரசாங்கமோ இல்லை. மசூதியில போய் தொழக்கூடாதுன்னு இந்த காலத்துல நெருக்கடி கொடுக்குறாங்கன்னா வீட்லயே தொழுதுக்கலாமே, அதுதான் அங்க சொல்லுது. அப்ப இவனுக்கு தொழுகைக்கு விருப்பம் இல்லை. அப்ப வெளியில நடக்கக்கூடிய விஷயங்களை அவன் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்றான் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்றது. அப்ப மனிதன் எவ்வளவுதான் தனக்கு தானே சமாதானம் செய்து கொள்ள முயற்சி பண்ணாலும், இல்ல இறைவன் புறத்துல ஏதாவது சாக்கு போக்கு சொல்ல முயற்சி பண்ணாலும் அது எடுபடாது. காரணம் என்ன அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான், நான் ஏன் இப்படி பண்ணேங்கிறது எனக்கு தெரியும், அது இறைவனுக்கும் தெரியும். இனி ஒண்ணுமே இல்லை, நம்மளுடைய செயல்களை வைத்து இறைவன் இன்றைக்கு எடை போடக்கூடிய நாள் இந்த தீர்ப்பு நாள் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நாம புரிந்து கொள்ளக்கூடிய செய்தி. அப்ப தீர்ப்பு நாள் ரொம்பவும் பாரமானது, ரொம்பவும் பயங்கரமானது எல்லாம் சரி. ஆனா இறைவனுடைய கருணை அந்த இடத்துல எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம முக்கியமான விஷயம். ஏன்னா குரான்ல சில வசனங்கள்ல நீங்க செய்யக்கூடிய நன்மைக்கு அதிகமாக பத்து நன்மைகள் கொடுக்கப்படும் அப்படின்னு இறைவன் புறத்துல இருந்து நமக்கு வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நாம செய்யக்கூடிய செயல்கள் நல்ல செயல்களா இருந்தா உடனுக்குடனே அது பத்து நன்மைகளாக கணக்கிடப்படுகிறது. ஆனா நீங்க ஒரு தீமை செஞ்சீங்கன்னா அதுக்கான பலன் மட்டும்தான் உங்களுக்கு, அதுக்கான அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் கணக்குல கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப நன்மைகள் செய்தா பத்து நன்மைகள் சேர்த்து எழுதப்படுது, தீமை செய்தா அந்த ஒரு விஷயம் மட்டுமே பதிவு செய்யப்படுது. அப்ப இறைவனுடைய கருணையை பாருங்க, இவன் எப்படியாவது சொர்க்கத்துக்கு வந்துட மாட்டானா, தீர்ப்பு நாள்ல மகிழ்ச்சிகரமா வருந்துட மாட்டானா அப்படிங்கிற அந்த அடிப்படையில தான் இருக்கு. ஏன்னா மனிதன் ஒரு நன்மை செய்யறான், ஒரு தீமை செய்யறான், ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரியான விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டுச்சு அப்படின்னா அதிகமா தீமை செய்யும் பொழுது இந்த இந்த எடை கிணத்துரும். அப்ப அவன் நரகவாதியாக மாறிடுறான். ஆனா இறைவனுடைய கருணை எப்படி இருக்குது அப்படின்னா, அவன் நன்மையையும் தீமையும் சமமா செஞ்சா கூட நன்மை ஒவ்வொரு முறையும் செய்யும் போது பத்து நன்மைகளாக அது பதியப்படுது. அப்ப இங்க எடை கனமாகுது. அப்ப மேக்சிமம் இவன் சொர்க்கத்துக்கு தான் வரணும் அப்படின்னு இறைவன் விரும்புகிறான் அப்படின்னு சொன்னா இறைவனுடைய கருணையை நம்ம என்னன்னு சொல்றது? குர்ஆன் முழுக்க பயமுறுத்தக்கூடிய அதே இறைவன் தான் தன்னுடைய பண்புகளையும் இந்த இடத்துல வந்து அவ்வளவு அழகாக சொல்லுகிறான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். இறைவன் எவ்வளவுக்கு எவ்வளவு தீவிரமாக தண்டிப்பவனாக இருக்கிறானோ அதை விட அதிகமாக கருணையாளனாக இருக்கின்றான். அந்த ஒரு விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப பார்க்கிறோம். அப்ப நாங்க அப்ப இந்த இடத்துல நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு நன்மை செய்யறவங்களுக்கு பத்து நன்மைகள் கணக்கிடப்படுது, ஒரு தீமை செய்தா ஒரு தீமை மட்டுமே பதிவு செய்யப்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதையும் மீறி நரகத்துக்கு போறாங்க, அவங்களுடைய எண்ணிக்கை தான் அதிகமா இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல நாம என்ன எப்படி புரிஞ்சு கொள்றது இத? அப்ப நன்மைகளை விட்டு மனிதர்கள் வெகு தூரம் விலகி சென்று தன் குடும்பம், தன்னுடைய வாழ்க்கை அப்படிங்கிற அந்த ஒரு சிறிய கட்டமைப்புக்குள்ள போன அந்த ஒரு விளைவு வெறுமனே பொருளாதார நோக்கத்துக்காக மட்டுமே அவனுடைய செயல்பாடு இருக்கிறதுனால அதை எப்படி நாம சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையை கூட அவன் மறந்து சம்பாதிக்கிறோம், அவ்வளவுதான். நான் லஞ்சம் வாங்கியும் சம்பாதிப்பேன், ஊழல் செஞ்சும் சம்பாதிப்பேன், கடையில போய் கஸ்டமருக்காக ஒரு மெட்டீரியல் வாங்குறேன் அப்படின்னு சொன்னா நான் எக்ஸ்ட்ரா பில் போட்டுக்குவேன் அப்படின்ற அந்த ஒரு நோக்கம் இருக்குது பாருங்க. பொருட்களை குறைந்த விலைக்கு வாங்கி அதிகமான விலைக்கு வித்து பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஏன் வருதுன்னா சுயநலம் காரணமா வருது. என் வாழ்க்கை, என் குடும்பம் இது வரைக்கும் நல்லா இருந்தா போதும்னு. இறைவனுடைய வேதம் பொது நலமாக பேசி கொண்டிருக்கிறது. அந்த பொது நலம், இந்த குரானை வாழ்வியலாக அமைத்து கொண்டால் மட்டும்தான் நம்ம வந்து அதை செயல்படுத்த முடியும். அதனாலதான் நம்ம சொல்றோம், அந்த தீர்ப்பு நாள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்குள்ள இவ்வளவு பெரிய விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு. அதை நாம கையில் எடுத்து செயல்படுத்தும் பொழுது நம்ம மட்டும் இல்ல, நம்ம குடும்பம் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த உலகமும் அமைதியும் சமாதானமும் நிறைந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். தீர்ப்பு நாள்ங்கிற அந்த பயங்கரமான நாளிலிருந்து தப்பித்து கொள்ளணும்னு சொன்னா இறைவன் கொடுத்த வேதத்தை வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தினால் மட்டுமே நமக்கு பலன் உண்டு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நாம புரிந்து கொள்ளக்கூடிய செய்தி. என் மனசாட்சி சொல்லுது, என் அறிவு சொல்லுது அப்படின்னு இறைவன் கொடுத்த ஆறாவது அறிவை துஷ்பிரயோகம் செய்யும் பொழுது இறைவன் புறத்துல நாம என்ன சமாதானம் சொல்ல நினைச்சாலும் அங்க வேலைக்காகாதுங்கிறத நம்ம இங்க புரிஞ்சு கொள்ளுகிறோம். அந்த தீர்ப்பு நாளுடைய பயங்கரமான அந்த பிடியிலிருந்து இறைவன் உங்களையும் என்னையும் காத்தருள்வானாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு நண்பர்களே.